அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய பலன்கள் மட்டுமே. இது உங்கள் சுய ஜாதகங்கள் எக்ஸாக்டாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பார்க்காம எதையுமே சொல்ல முடியாது. அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டேன்னா அந்த கீழே தெரியக்கூடிய அந்த வாட்ஸ்அப் நம்பர்ஸ்க்கு நீங்கள் என்ன தொடர்பு கொள்ளலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று என்கிட்ட நீங்கள் பேசலாம் கண்டிப்பாக. இன்றைய நாள் ஆகஸ்ட் பதினோராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வியாழக்கிழமை, சுபகிருத்து வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஆறாம் திருநாள், உபகர்மான்னு சொல்லுவோம், ஆவணி அவிட்டம். யஜுர்வேதிகளுக்கு இன்றைய நாள் ஆக்சுவலாக உபகர்மா, யஜ்ஞோபவீத தாரணம் பண்ணுறது, பூநூல் பண்டிகைன்னு சொல்லுவோம், ரக்ஷாபந்தண்டேன்னு சொல்லலாம். உங்களுடைய பந்து மித்ருக்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கக்கூடிய ஒரு நன்னாளாக இருக்கப்படுது. யஜ்ஞோபவீத தாரணம் பண்ணுறது, குருமார்களுக்கான தான தர்மங்கள் பண்ணுறது இன்றைய நாள் ரொம்ப பெரிய ஒரு சுபிக்ஷத்தை கொடுக்கும். உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைகளுடைய பிரச்சனைகள் வம்ச விருத்தி அடையக்கூடிய அமோகமான ஒரு நாளாக இன்றைய நாள் மாறும்னு சொல்லலாம். உத்திராட நட்சத்திரம், மகர ராசி, சதுர்த்தி திதி வளர்பிறை, மிதுன ராசி, மிதுன லக்னம், திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலே தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிட்டோம்னா இன்றைய நாள் பொழுது நல்லா இருக்கும். ராகு காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து மூணு மணி வரையும், யமகண்டம் காலை ஆறு மணிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிஷம் வரையும், குளிகை காலை ஒம்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிஷம் வரையும், சுப ஹோரைகள் இன்று காலை ஒம்பது மணி முதல் பத்து மணி வரையும், மதியம் ஒரு மணியிலிருந்து மூணு மணி வரையும், நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஆறு மணி வரையும், எட்டு மணியிலிருந்து ஒம்பது மணி வரையும் இருக்கிறது. இன்றைய நாளுக்கான சுப விசேஷமான பலன்களை இப்பொழுது பார்க்கலாம். மேஷ ராசி மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் வியாபாரம் அந்தஸ்தில் நல்ல ஒரு பெரிய ஒரு முக்கியத்துவம் பெறக்கூடிய நாளாக இருக்கும். பல பேருக்கு அரசாங்க உத்தி உத்தியோகங்கள் பிராப்தமாகக்கூடிய ஒரு நன்னாளாக இருக்கப்படுது. இந்த நாள் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள்லாம் ரொம்ப பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும் சொல்லலாம். பண பொருளாதாரம் நன்றாக இருக்கக்கூடிய அம்சங்கள். யாரெல்லாம் அரசியல்வாதிகள் இருக்காலோ, கனரகம் சார்ந்த தொழில் இருக்காலோ, போலீஸு, செக்யூரிட்டி சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட், சிஸ்டம் அட்மினாக இருக்காலோ, அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்த நிர்வாகம் சார்ந்த எந்த ஒரு தொழிலில் நீங்கள் இருந்தாலும் பெரிய அளவுக்கு யோகியத்த அம்சம் பிரம்மாண்டமாக இருக்கும்னு சொல்லலாம். பெரிய அளவுக்கு எல்லா விஷயத்துலையுமே திருப்தியை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். இன்றைய நாள் நீங்கள் தான் ஜெயிக்கக்கூடிய அம்சங்கள் ரொம்ப பிரமாதமாக இருக்குன்னு சொல்லலாம். ரிஷப ராசி ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய பித்ருக்களை வணங்கக்கூடிய நாள், முன்னோர்களை வணங்கக்கூடிய நன்னாளாக இருக்கப்படுது. முன்னோர்களுடைய அனுகிரகம் இன்றைய நாள் பரிபூர்ணமாக இருக்கிறதுனால அவங்கள வணங்கிட்டு நீங்கள் எந்த விதமான வேண்டுதல்கள் வச்சாலும் கண்டிப்பாக நிறைவேறும். அதே மாதிரி சிவபெருமானுடைய வழிபாடு இன்றைய நாள் பெரிய அளவுக்கு உங்களுக்கு ஸ்லாகியத்தை கொடுக்கும்னு சொல்லலாம். பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும்னு சொல்லலாம். நல்ல காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், சுப செய்திகள் வந்து சேருவதற்கான ஒரு நன்னாளாக மாறும். ரிஷப ராசி அருமையாக இருக்குன்னு சொல்லலாம். மிதுன ராசி மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சந்திராஷ்டம்னா பெருசாக ஒன்றும் பாதிக்காது, பயப்பட வேண்டியதில்லை. மெயினாக உடல்நிலைகள் சம்மந்தப்பட்ட சிறு சிறு பாதிப்புகள், பாஸ் கூட உங்கள் அப்பா கூட பெரியவங்க யார் இருக்காங்களோ அவங்க கூட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. காலைல எந்திரிச்சோன்னா சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு கோதுமையில் ஒரு ஸ்வீட்டு பண்ணி யாருக்கார் கொடுத்துட்டிங்கன்னா போதும். கோதுமை ஹல்வா கிடச்சுன்னா கடையில் வாங்கி கிடச்சா கூட போதும். அதை ஒரு வாங்கி ஒரு பெரியவங்க கூட ஒரு நாலு பேர் கொடுத்துட்டிங்கன்னாவே இன்றைய நாள் ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாம். கடகராசி கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். வியாபாரத்தில் நல்ல ஒரு சிறந்து விளங்கக்கூடிய பாக்கியம், கவர்மெண்ட் கூட கான்ட்ராக்ட் போட்டு வேலை செய்யக்கூடிய அம்சங்கள், இரண்டாம் குழந்தை பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஸ்தானங்களாக இருக்கப்படுது. எல்லாத்துலேயுமே சிறப்பான அம்சங்கள் கண்டிப்பாக உள்ளதுன்னு சொல்லலாம். சிம்ம ராசி சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நஷ்டங்கள் ஈடுகட்டக்கூடிய வகையில் ஒரு பெரிய ஒரு லாபம் கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. வீண் விவாதங்கள், பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் தலையிட்டு நீங்களே முடிக்கக்கூடிய ஒரு அம்சங்கள். கேஸு, கோர்ட்டு இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. ஒரு கடன் உதவி பெறக்கூடிய நன்னாளாக இருக்கப்படுது. அட்வான்ஸ் வாங்கக்கூடிய ஒரு நன்னாளாகவும் மாறும் சொல்லலாம். திடீர் திருப்பு முனையாக ஒரு சில விஷயங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. கன்னி ராசி கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள ஒரு இணக்கம் நன்னா இருக்கும். காதல் கைகூடும். இறைவனுடைய அனுகிரகம், சிவபெருமானுடைய அனுகிரகம். மிகப்பெரிய பழைய கோவிலுக்கு சென்று பூஜை புனஸ்காரங்கள் செய்துவிட்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தான தர்மங்கள் நிறைய பேருக்கு வரும். அதே மாதிரி தான தர்மங்கள் நிறைய பேருக்கு பண்ணுவீங்கன்னு சொல்லலாம். மன மகிழ்ச்சி தரக்கூடிய, சந்தோஷம் தரக்கூடிய ஒரு அபாரமான ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்க போகிறதுன்னு சொல்லலாம். துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உறவினர்கள் மூலியமாக ஒரு சில விஷயங்கள் தைரியமாக பேசி முடிவெடுக்கக்கூடிய ஒரு அம்சமாக இருக்கிறது. உங்கள் ஆஃபீஸில் முக்கியமான பண வரவு இருந்ததுன்னா கண்டிப்பாக வரும். அம்மா மூலியமாக பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நல்ல விஷயங்களுக்காக நீங்கள் ட்ரை பண்ணலாம், கண்டிப்பாக பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும்னு சொல்லலாம். திட்டமிட்டு பல விஷயங்களை நன்னா நுணுக்கமாக ஆலோசனை செய்து ஜெயிக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு நாளாக இந்த நாள் இருக்கப்படுறதுன்னு சொல்லலாம். திட்டம் கண்டிப்பாக வெற்றி பெறும் சொல்லலாம். விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனப்பக்குவம், மனதைரியம், மனோதிடம், தன்னம்பிக்கை அபாரமாக இருக்கும். எது எடுத்தாலும் சரி உங்கள் எண்ணங்கள் பிரதிபலிக்கும். உங்கள் எண்ணங்கள் செயல் வடிவமாக மாறக்கூடிய அருமையான ஒரு நன்னாளாக இருக்கப்படுது. திவ்யமாக இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். முயற்சிகள் எல்லாமே பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். தனுசு ராசி தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உங்கள் பேச்சில் ஒரு கவனம் தேவை. உண்மைகளை பேசக்கூடிய தன்மை, அதனால் தேவையில்லாமல் எதிரிகளை சம்பாதிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்க கொஞ்சம் கவனங்கள் தேவை. நீங்கள் எது பண்ணாலும் சரி இன்றைய நாள் நேர்மையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த நேர்மையாக இருக்கிறதுனால கிடக்கூடிய கிடைக்கக்கூடிய விஷயங்கள் நிறையா இருந்தாலும் இழக்கக்கூடிய விஷயங்கள் நிறையா இருக்குன்னு சொல்லலாம். அதை பார்த்து எந்த இடத்துல எப்படி இருக்கணுமோ பார்த்து டிப்ளமேட்டிக்காக இருந்துக்கிட்டு இன்றைய நாள் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும்னு சொல்லலாம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் உடம்பு உடல்நிலை சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. மகர ராசி மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்ல விஷயங்கள் இன்றைய நாள் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இந்த நாள் ஒரு விஷயத்தை பிராரம்பிக்க போகிறீங்க, ஆரம்பிக்க போகிறீங்க, அது பெரிய அளவுக்கு சக்ஸஸை கொடுக்கும். புதிய விஷயத்தை கற்றுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் தேடி வரும், அருமையாக இருக்கும்னு சொல்லலாம். எல்லா விஷயத்துலையுமே ஒரு தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு ஒரு ஆளுமை திறன் மிக ஒரு தலைவராக மாறக்கூடிய ஒரு தன்மை இன்றைய நாள் உங்களுக்கு இருக்கும்னு சொல்லலாம். எல்லா விஷயத்துலையுமே நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உள்ளதுன்னு சொல்லலாம். கும்ப ராசி கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெளிநாடு வெளி மாநிலம் சார்ந்த விஷயங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. வேலை நிமித்தமாக ஒரு சில பேருக்கு அலைச்சல் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்கள் பாஸுக்கு கொஞ்சம் உங்கள் பாஸ் ட்ரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் பெரியவங்க கூட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உடல்நிலைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சின்ன சின்ன வருத்தங்கள் இருக்கும்னு சொல்லலாம். தேவையில்லாத செலவுகளும் மருத்துவ செலவுகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. மீன ராசி மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நண்பர்கள் மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடப்பது, சமூகத்தில் இருக்கக்கூடிய முஸ் முக்கியஸ்தர்கள் அவங்க மூலியமாக ஒரு நல்லது நடப்பது, பெரியவங்க மூலியமாக ஒரு பெரிய ஒரு சப்போர்ட், ஒரு ஆதரவு கிடைப்பது, எல்லா விஷயத்துலையுமே உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு அபாரமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. இன்றைய நாள் எல்லா ராசி எல்லா லக்னம் சார்ந்த நபர்களுக்கும் நீங்கள் நினைத்த விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் துரோண கொண்டு வந்த ததாஸ்து. நன்றி.
sri kuberun tv யை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள sri kuberun tv யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.